மதங்கள் தங்களது விருப்பத்தை அடுத்தவர் மீது திணிக்கிறது, ஆனால் நாத்திகம் எல்லோரையும் சுதந்திரமாக வாழ விடுகிறது என்பது பெரும்பாலான நாத்திகர்களின் மடத்தனமான நம்பிக்கை. ஆனால் உண்மை என்னவென்றால், நேரடியாகவோ மறைமுகமாகவோ இன்னொரு மனிதன் மீது தனது விருப்பத்தை திணிக்காத ஒரே ஒரு மனிதனோ அல்லது கூட்டமோ கூட உலகத்தில் இல்லை. ஏனென்றால் இன்னொருவனின் பார்வை அல்லது அபிப்பிராயம் குருட்டுத்தனமானது அல்லது ஆபத்தானது என்று பார்க்கும் ஒவ்வொரு மனிதனின் துடிப்பும் அவன் மீது தனது பார்வை அல்லது அபிப்பிராயத்தை எப்படியாவது திணிப்பதுதான். பிணமாக படுத்திருக்கும் மனிதனை தவிர ஒரே ஒரு மனிதன் கூட இதை செய்யாதவன் இல்லை. கருக்கொலை, விபச்சாரம், கள்ள உறவு, ஆபாச படங்கள், புனித குலைச்சல்கள், ஓரின சேர்க்கை திருமணம் போன்றவைகளுக்கு சட்ட பாதுகாப்பு கொடுத்தது, மேலை நாடுகளில் பள்ளிகளிலிருந்து மத போதனைகளையும் பிரேயர்களையும் கூட ஒழித்தது போன்ற வேலைகளை எல்லாம் யார் செய்தது? எந்த மதம் இவைகளை கேட்டு போராடியது? இவைகளில் பெரும்பான்மையான மாற்றங்கள் நாத்திகர்கள் ஜனநாயக முறையில் பாராளுமன்றங்களில் சாதித்தது கூட அல்ல. ஒவ்வொரு நாட்டின் சுப்ரீம் கோர்ட்டுகளில் கேஸ் போட்டு ஜெயித்து ஐந்தாறு நாத்திக நீதிபதிகள் மூலம் மொத்த தேசங்களின் மீதும் திணிக்கப்பட்டவை. இந்த மாற்றங்களை குறித்து நாத்திகர்கள் பெருமை கூட பட்டுக் கொள்ளட்டும். ஆனால் நாத்திகம் எதையும் திணிப்பதில்லை என்று சொன்னால் எங்கள் வீட்டு நாய் கூட நம்பாது. நாத்திகன் என்பவன் கடவுள் இல்லைன்னு அறிந்தவன் கிடையாது. ஏன்னா கடவுளே இல்லைன்னா கூட அதை எந்த மனுஷனாலும் தெரிஞ்சிக்கவே முடியாது. நாத்திகன் என்பவன் கடவுள்னு ஒருத்தர் இருந்துடக்கூடாது என்று வாஞ்சிக்கிறவன். ஏன்னா கடவுள்னு ஒருத்தர் இருந்துட்டா நம்ம வாழ்க்கை நம்முடையதல்ல, அது கடவுள்கிட்ட இருந்து இரவலாக வாங்கிய பொருள் அப்படின்னு ஆயிடும். அதாவது மனுஷன் தன் வாழ்க்கையை தன் இஷ்டப்படி வாழ முடியாதுன்னு ஆயிடும். இந்த கவலை எல்லா மனிதர்களுக்கும் இருந்தாலும் விடலைகளுக்கு இதன் வீரியம் அதிகம். தன்னை யாரும் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது, தன் வாழ்க்கையை தன் இஷ்டப்படி தான் வாழணும், தனக்கு தான் தான் ராஜாவாக இருக்கணுங்கிறது தான் விடலைகளோட முழு நேர கனவு. அந்த வாஞ்சைக்கு நாத்திகம் ஜால்ரா தட்டுதுங்கிறதால தான் நூத்துக்கு தொண்ணூத்தஞ்சு நாத்திகர்கள் நாத்திகர்களாக ஆவது அவங்களுடைய விடலை பருவத்துல நிகழுது. இல்ல இல்ல அந்த வயசுலதான் அவனுடைய பகுத்தறிவு வேலை பார்க்க தொடங்குது, அதனாலதான் அவன் அந்த வயசுல நாத்திகன் ஆகிறான் அப்படின்னு நம்புறது காக்கா உட்கார்ந்ததுனாலதான் பணம் பணம் விழுந்ததுன்னு நம்புறதுக்கு சமம். ஏன்னா பெரியவன் ஆகணும்னு ஒவ்வொரு மனுஷனும் சின்ன வயசுல இருந்து காத்துக்கிட்டு இருக்கான். பகுத்தறிவு வாதம்ங்கிற இந்த பித்துக்குளித்தனம் பெரியவர்களை முட்டாள்கள்னும் அவங்கள காட்டிலும் தனக்கு அதிகமா தெரியும்னு நினைச்சுக்க ஒரு அரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. ஆனாலும் அந்த அரிப்பு அவனை நாத்திகனாக்கல, கடவுள் இல்லைன்னு அந்த வயசுலயே அவனுக்கு தெரிஞ்சிடுச்சுங்கிறதுனாலதான் அவன் நாத்திகனாகிறான் அப்படின்னு சொன்னா அதை அறிவுள்ளவன் அவனாவது நம்புவானா? வாழ்க்கை என்கிற ஒரு இரவல் பொருளை சொந்தம் கொண்டாட நினைக்கிற ஒரு பேராசைக்கு பேர் தான் நாத்திகம். நாத்திகன் என்பவன் கடவுள் இல்லைன்னு சொல்றவன் இல்லை, தன் வாழ்க்கைக்கு கடவுள் கடவுள் இல்லைன்னு சொல்றவன். அதாவது ஒவ்வொரு நாத்திகனுக்கும் அவனே தான் கடவுள். எந்த விஷயத்தையும் உண்மையா இல்லையான்னு சோதிச்சே பார்க்காம எடுத்த எடுப்பிலேயே நம்பிக்கொள்ளுகிற பித்துக்குளிகள் தான் ஆத்திகர்கள். ஆனா நாத்திகர்கள் அப்படி இல்லை. எந்த விஷயத்தையும் அது உண்மையா இல்லையான்னு சோதிச்சு பார்த்த பிறகுதான் முடிவெடுப்போம். ஏன்னா நாங்க பகுத்தறிவுவாதிகள் அப்படின்னு நாத்திகர்களுக்கு ஒரு மிதப்பு உண்டு. ஆனா இப்படி பீத்திக்கிறாங்கல்ல, இந்த பீத்தல் கூட உண்மையா இல்லையான்னு இவங்க சோதிச்சு பார்த்ததே இல்லைங்கிறது தான் இதுல காமெடியே. ஆத்திகர்கள் எதை வேண்டுமானாலும் கண்ணை மூடிக்கிட்டு நம்புகிற பாமரர்கள்னு சொன்னா பிறகு ஏன் இந்து கோயில் அற்புதங்களை கத்தோலிக்கர்கள் நம்புறதில்ல, வேளாங்கண்ணி அற்புதங்களை முஸ்லிம்கள் நம்புறதில்ல?
சொல்லப்போனா இந்த விஷயங்கள்ல உண்மையிலேயே கண்மூடித்தனமா நடக்கிறது நாத்திகர்கள் தான். வேளாங்கண்ணி ஆலயத்துக்கு போன ஒருத்தருக்கு கேன்சர் நோய் குணமாயிடுச்சான் அப்படின்னு ஒருத்தர் சொன்னா வாய்ப்பே இல்லை, இதுல ஏதோ தப்பு நடந்திருக்கு அப்படிங்கிறது தானே நாத்திகர்களுக்கு வர்ற முதல் எண்ணம். ஆனா எதையுமே சோதிச்சு பார்த்த பிறகுதான் முடிவெடுப்போம்னு சொல்றவங்க எடுத்த எடுப்பிலேயே இதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்றீங்களே, எந்த வகையில நீங்கள்லாம் பகுத்தறிவாதீங்க? அற்புதங்கள் நடக்கவே முடியாதுன்னு முன்கூட்டியே உங்களுக்கு ஒரு முடிவு இருக்கிறதால தானே ஒரு அற்புதத்தை கேள்விப்பட்ட உடனே அது பொய்யுங்கிற முடிவுக்கு வர்றீங்க. அற்புதங்கள் நடக்க முடியுமா முடியாதா அப்படின்னு வேணா விவாதிங்க. அதை விட்டுட்டு உங்க நம்பிக்கைக்கு எதிரானதையெல்லாம் கண்ணை மூடிக்கிட்டு மறுக்கிற நீங்க உங்களை பகுத்தறிவுவாதிகள்னு மட்டும் சொல்லிக்காதீங்க.
ஒரே இரிட்டேட்டிங்கா இருக்கு.